வேலூர் காட்பாடியில் உள்ள திரையரங்கத்தில் துணிவு படத்தை வரவேற்கும் விதமாக செண்டை மேளம் மற்றும் தாரை தப்பட்டை மேளத்துடன் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இவரு பதினேழு வருஷமா ப்ராவிஷன் ஸ்டோரை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. தினமும் பத்தாயிரத்துக்கு வியாபாரம் ஆயிட்டு இருந்தது. திடீர்னு டபுள் ஆயிடுச்சு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபாகரனிடம் கேட்கலாம். வணக்கம் பிரபாகரன். அதிகாலை ஒரு மணி அளவில் அஜித் நடிப்பில் வெளியாகக்கூடிய துணிவு திரைப்படம் திரையிடப்படுகிறது. தற்போதைய ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். கள தகவல்களை பதிவு பண்ணுங்க. அதே நேரம் ரசிகர்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
வணக்கம். வேலூர் மாவட்டத்துல தல அஜித் நடித்திருக்கக்கூடிய துணிவு படமானது அதிகாலை ஒரு மணிக்கு வந்து வெளிவர இருக்கு. அதே சமயத்துல இப்போ தற்போது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வேலூர் காட்பாடியில் இருக்கக்கூடிய ஆஸ்கார் திரையரங்கத்துல ரசிகர்கள் இந்த படத்தை வந்து வரவேற்கும் விதமா குவிந்திருக்கிறாங்க. முதற்கட்டமா சண்டை மேளம், கேரள சண்டை மேளம், அந்த பம்பு செட், தாரத்தப்பட்டை எல்லாம் முழங்க வந்து ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து தற்போது நம்ம நேரலையில பார்த்துட்டு இருக்கோம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் வந்து இந்த தலை நடித்திருக்கக்கூடிய துணிவு படத்தை வந்து வரவேற்கும் விதமா நடனமாடி வெகு விமர்சையா வந்து இந்த படத்தை வந்து கோலாகலமா திருவிழா போல கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில பொறுத்த வரைக்கும் ஐநூறுக்கும் அதிகமான ரசிகர்கள் வந்து தற்போது குவிந்திருக்காங்க. அனைவரும் வந்து தங்களது செல்போன்ல வந்து படம் பிடித்தவாறு இந்த கொண்டாட்டத்தை வந்து பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொண்டாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய ரசிகர்களை வந்து வரவேற்கும் விதமாகவும் அவர்களுக்கு இரவு உணவு வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்காக ஐநூறு பேருக்கு வந்து சுமார் வெஜிடபிள் பிரியாணி வந்து தயார் செய்யப்படுவதற்கு தற்போது பார்த்தோம்னா நம்ம நேரில் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது சுமார் எழுபத்தி ரெண்டு அடியில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தல அஜித்தினுடைய கட் அவுட் இருக்கு. சூர அதாவது கல்யாண பூசணிக்காய் உடைத்து வந்து கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க தல ரசிகர்கள். அதே போல தேங்காயும் தேங்காய் சூர தேங்காயும் வந்து போடும் காட்சியில வந்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். அதாவது தொடர்ந்து இந்த பகுதியில அந்த படத்தை வரவேற்கும் விதமா அதிக ரசிகர்கள் வந்து வரவேற்கிறத வந்து அனைவரும் பார்த்து கண்டுகளிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து காவல்துறை தரப்புலையும் பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு. படத்தை வந்து நல்ல முறையில கொண்டாடணுமே தவிர எந்த ஒரு ஒழுங்கின செயல்களிலும் ஈடுபடக்கூடாதுன்னு மாவட்ட காவல்துறை தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு.
நன்றி பிரபாகரன் உங்களுடைய தகவல்களுக்கு. வேலூர் காட்பாடியில் உள்ள திரையரங்கத்தில் துணிவு படத்தை வரவேற்கும் விதமாக தற்போதைய ரசிகர்கள் மேள தாளத்துடன் செண்டை மேளம் முழங்க கொண்டாடி வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் கள தகவல்களை எமது செய்தியாளர் வழங்கும் நாம் பார்த்தோம்.
இவரு பதினேழு வருஷமா ப்ராவிஷன் ஸ்டோரை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. தினமும் பத்தாயிரத்துக்கு வியாபாரம் ஆயிட்டு இருந்தது. திடீர்னு டபுள் ஆயிடுச்சு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்ப உடனே டவுன்லோட் பண்ணுங்க.